சிறப்பாக நடைபெறுகிற ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடி நலத்துறை மூலமாக தாட்கோ நடத்துகிற கலைக்கோள் விழா நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி வைத்து இந்த நிகழ்ச்சியில் விழா சிறப்புரை ஆற்ற இருக்கிற மாண்புமிகு ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியின நலத்துறை அமைச்சர் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே வரவேற்புரையாற்றியிருக்கிற துறையினுடைய செயலாளர் அவர்களே, இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கிற தாட்கோனுடைய மேலாளர் திரு காசு கந்தசாமி ஐஏஎஸ் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்திருக்கிற ஆதி திராவிட நலத்துறை சேர்ந்த திரு ஆனந்த் ஐஏஎஸ் அவர்களே, மரியாதைக்குரிய திரு அண்ணாதுரை அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிற துறை சேர்ந்த அலுவலர்களே, ஆதி திராவிடர் சமுதாயம் மற்றும் பழங்குடி நல மக்களை பற்றி கருத்துரைகளை வழங்க வந்திருக்கிற அறிவு சார்ந்த பெருமக்களே, ஆதி திராவிட ஆணையத்தினுடைய உறுப்பினர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்திருக்கிற அன்பிற்குரிய பெரியவர்களே, நண்பர்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு நடைபெறுகிற இந்த நிகழ்ச்சி ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடி இனத்தைச் சேர்ந்த சமூகத்தைச் சேர்ந்த மக்கள் பழங்காலத்தில் தொடர்ச்சியாக அவர்கள் அனுபவ ரீதியாக பயன்படுத்தி வந்த கலை மற்றும் கலாச்சார பண்பாடு இவைகளை நிலைநிறுத்த வேண்டும் என்பதற்காகவும் தொடர வேண்டும் என்பதற்காகவும் இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். நான் இந்த நிகழ்ச்சியை பொறுத்தளவு சில கருத்துக்களை சொல்லி நிறைவு செய்ய இருக்கிறேன். அன்பார்ந்த கலை துறை சார்ந்த நண்பர்களை, உங்களை நான் கேட்டுக்கொள்வதெல்லாம், ஒரு நாட்டில் ஒரு தேசத்தில் ஒரு இனம் ஆதிக்கத்தில் இருக்கிற போது ஆட்சிமையில் இருக்கிற போது அவர்கள் பின்பற்றக்கூடிய கலை, கலாச்சாரம், பண்பாடு, மொழி இவைகள் அத்தனையுமே அதிகாரத்தில் இருக்கும். ஆனால் அந்த சமூக மக்கள் மற்றவர்களுடைய ஆதிக்கத்தில் அடிமையாக இருக்கிற நேரத்தில் அவருடைய கலாச்சாரம், மொழி, பண்பாடு அத்தனையுமே அடிமைத்தனத்தில் மட்டும் சிக்கிக் கொள்ளும். ஒரு காலத்தில் தமிழ் மொழிக்கு கூட அந்த சோதனை இருந்தது. மேடைகளிலே தமிழ் மொழியில் பாடுவதற்கு வாய்ப்புகள் இல்லை. அப்படி மேடையிலே தமிழ் மொழியில் பாடினால், பேசினால் இது ஒரு நீச பாஷை என்று துப்புரப்படுத்தி விட்டார்கள். கர்நாடக சங்கீதத்தை பாடுகிற நேரத்தில் தமிழிலே இசை பாடினால் இவைகள் துக்கடா பாடுகிறார்கள் என்று சொல்லுவார்கள். அதை போலத்தான் ஆதி திராவிட பழங்குடியின மக்கள் எந்த கலையை பின்பற்றினார்களோ, எந்த கலையை பயன்படுத்திக் கொண்டார்களோ அந்த கலை அந்த சமுதாய மக்களுக்கு மாத்திரமே மகிழ்ச்சி அளிக்கக்கூடியதாக ஒரு காலத்தில் இருந்தது. ஆனால் அந்த மக்களின் மீது மற்ற சமூகங்கள் ஆதிக்கம் செலுத்திய நேரத்தில் அவர்கள் ஊரினை ஒதுக்குப்புறத்தில் அந்த கலைகளும் வைக்கப்பட்டது. ஒரு நிகழ்ச்சிகள் கூட அது ஒதுக்கப்பட்ட இடத்திலே அது வைக்கப்பட்டிருந்தது. அதனால்தான் அந்த அந்த பறையடிக்கிற கூட அந்த இசை கூட ஏதோ ஒரு தனிப்பட்ட சமூகம் மற்ற சமூகங்களுக்கு அடிமை சேவகம் செய்வதற்காக இருக்கக்கூடிய கலையாகவே இன்றைக்கு மதிக்கப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு பிறகு திராவிட முன்னேற்ற கழகம் இந்த நாட்டில் ஆட்சி பொறுப்புக்கு வந்த பிறகுதான் பேரறிஞர் அண்ணா அவர்களும் தலைவர் கலைஞர் அவர்களும் தமிழ் மொழியிலே மிக சிறப்பாக உரையாற்றிய காரணத்திற்கு பிறகுதான் தமிழ் மொழிக்கே அங்கீகாரம் கிடைத்தது. இன்றைக்கு இருக்கக்கூடிய சீர்காழி கோவிந்தராஜன் அவர்களும் இன்னும் சில தமிழ் பாடகர்களும், இன்னும் சொல்ல போனால் பார்ப்பனர் அல்லாத சமூகத்தைச் சேர்ந்த பாடகர்கள் சங்கீதங்களை மேடையில் பாடிய பிறகுதான் பார்ப்பனருடைய ஆதிக்கம் இல்லாமல் போறது. அதை போலத்தான் நண்பர்களை, இந்த கலையை நீங்கள் பயன்படுத்தக்கூடியவர்கள் உங்களை நான் கேட்டுக்கொள்வதெல்லாம் இதை கலையை கலையாகவே வைத்துக் கொள்ளுங்கள். தொழிலாக மாற்றினால் இந்த சமூகம் உங்களை அடிமைத்தனத்தில் தான் வைத்து பார்க்கும் என்பதை நீங்கள் உள்ளத்தில் ஏற்றுக்கொள்ள வேண்டும். நான் ஒரு புறம் நம்முடைய கடலூர், விழுப்புரம் மாவட்டங்களில் நான் போகிற பார்த்தேன். இளைஞர்கள் படித்தவர்கள், பத்தாம் வகுப்பு பதினோராம் வகுப்பு படித்தவர்கள் கூட தப்படிக்கிற தொழிலை தொழிலாக கொண்டிருக்கிறார்கள். இதை அடிமையாக நடத்தப்படுகிறது என்பதை கூட அவர்கள் சிந்திக்க பார்க்கவில்லை. ஆக நான் உங்களை கேட்டுக்கொள்வதுதான், கலை கலையாகவே இருக்க வேண்டும். இன்றைக்கு கூடிய ஒன்றிய அரசு, வாஜ்பாயினுடைய அரசு, இன்றைக்கு மோடியினுடைய அரசு விஸ்வகர்மா திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறது. விஸ்வகர்மா திட்டம் என்பது அந்தந்த சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் அப்பன் என்ன தொழிலை செய்தானோ, முப்பாட்டன் என்ன தொழிலை செய்தானோ அவனும் இதை செய்ய வேண்டும் என்ற விஸ்வகர்மா திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறது. ஆனால் இன்றைக்கு நடைபெறுகிற திராவிட மாடல் அரசு, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு, தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவருடைய அரசு, திராவிட மாடல் அரசு எல்லோ தொழிலும் செய்வதற்கு எல்லோருக்கும் உரிமையும் கடமையும் இருக்கிறது. அதற்காக உதவி செய்து கொண்டிருக்கிறது. நான் உங்களை கேட்டுக்கொள்வதெல்லாம், கலையை கலையாக மாத்திரமே பயன்படுத்தினீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு மரியாதை கிடைக்கும். இந்த நாட்டில் என்னென்ன சலுகைகள் வருகிறதோ, ஆனால் அம்பேத்கர் அவர்கள் கொண்டு வந்த அரசியலமைப்பு சட்டத்தில் என்ன உரிமைகள் இருக்கிறதோ அந்த உரிமைகள் அத்தனையும் நுகர்வதற்கு தமிழ்நாட்டில் ஒரு நல்ல பிளேட்ஃபார்ம் இருக்கிறது, நல்ல தளம் இருக்கிறது. திராவிட மாடல் அரசு உங்களுக்கு உரிமைகளை கொடுக்கிறது, சலுகைகளை கொடுக்கிறது. அதை பயன்படுத்திக் கொண்டு இந்த கலையை வளர்க்கக்கூடிய நீங்கள் அதில் வரக்கூடிய வருமானத்தில் உங்கள் பிள்ளைகளை படிக்க வையுங்கள். இன்னைக்கு மேடையில் இருக்கக்கூடிய அதிகாரிகளை பாருங்கள், இவர்கள் அதை பயன்படுத்திக் கொண்டு வளர்ந்தவர்கள். அப்படி இல்லாமல் இது ஏதோ குலைத்தொழிலை போல இந்த அடிமை தொழிலாக நீங்கள் நினைத்து வருமானத்திற்காக தன்மானத்தை இழக்கக்கூடிய சூழ்நிலைக்கு என்றைக்கும் நீங்கள் வந்துவிடக்கூடாது. சில கிராமங்களில் பார்க்கிறேன் நான், பெண்கள் பறையடித்துக் கொண்டு ஆடிக்கொண்டிருக்கிறார். எந்த காலத்தில் இந்த கலையை பெண்கள் பயன்படுத்திக் கொண்டு பிரேதம் எடுப்பதற்கும் சாவுக்கும் ஆடிக்கொண்டிருந்தார்கள் நினைத்து பாருங்கள், இல்லை. ஆக இன்றைக்கு வருமானத்திற்காக இந்த கலையை பயன்படுத்திக் கொண்டு உங்களுடைய தன்மானத்தை இழக்கிறீர்கள். அப்படி இல்லாமல் கலை கலையாகவே இருக்கட்டும், இந்த சமூகத்தினுடைய வளர்ச்சிக்காக, இந்த சமூகத்தினுடைய பாரம்பரியத்தை நிலைநாட்டுவதற்காக இந்த கலை இருக்க வேண்டும் என கேட்டு, கலையை கலையாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று கேட்டு இந்த சிறப்பான ஏற்பாடு செய்திருக்கிற நம்முடைய செயலாளர் திரு கந்தசாமி சார் அவர்கள் அத்துணை பேரையும் பாராட்டி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
நிகழ்ச்சியின் அடுத்ததாக மாண்புமிகு ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை அமைச்சர் அவர்களை விழா பேருரையாற்றுமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.